علم Quran خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان.
கீழே உட்காந்து. முதல்ல ஏன் செஞ்சு காமிச்சேன்னா, வந்த உடனே பேசாம புறாவை நான் ஏதாவது ஒரு வகையில மறைச்சு வச்சிருப்பேன். நான் பேசி உன்னை இது பண்றதுக்குள்ள அந்த புறா மூச்சு வாங்கி இறந்து போயிடும். அதனால நான் வேகமா செஞ்சு காமிப்பேன். எந்த ஒரு மேஜிக் ஷோ பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எவ்வளவு பெரிய மெஜிஷியனா இருந்தாலும் சரி, வந்தோடனே புறாவை ஃபர்ஸ்ட் பண்ணி காமிச்சிருவாங்க. அந்த அடிப்படையில தான் பண்ணி காமிச்சோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். என்ன ஆரம்பிக்கணும், பயப்படக்கூடாது. ஒரு பொண்ணு வாங்க பாப்பா, ஓடியாமா, நான் அந்த பொண்ணை வர சொல்லுவேன். இந்த மேஜிக் நிகழ்ச்சிக்கு தேவையானது இந்த மந்திரக்கோள். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாசி. நம்ம இருந்தா ஏமாத்துறவங்க அப்படித்தான் ஒரு பாசியை போட்டிருப்பாங்க. பச்சை பச்சை இதுக்கு என்ன சக்தி இருக்கு அப்படின்னு நான் கடைசியில செஞ்சு காமிச்சிருவேன். அடுத்து ஒரு பொம்மை. பொம்மை நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? பாருங்க, முடிய பார்த்து ஏமாந்துறாங்க தம்பி. ரைட். அடுத்து ஒரு மந்திர வார்த்தை சொல்ல போறேன். அஜரே ஜாவுன்னு சொல்லுவேன். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நான் கடைசியில சொல்லிடுவேன். பாப்பா நீங்க போங்க, ஃபர்ஸ்ட் பேக்ல வா. உங்க பேர் என்னது? நீங்க முன்னாடி நிக்கலாம். ஓகே, கையில வச்சுக்கோங்க. ரைட். இந்த டப்பா ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்ல, அதை கொடுத்துருங்க தம்பி. இந்த கையில வச்சுக்கோ, புடிங்க. இது வந்து ஒரு கருப்பு கலர் கொடி. என்ன கலருங்க? கருப்பு கலர். ஒரு காலத்துல இருட்டுல இருந்தோம். எதுல இருந்தோம்? இருட்டுல இருந்தோம். போலீஸ் ஸ்டேஷன் போனா துணையெல்லாம் நடுங்கும். பயந்துட்டு கிடந்தோம். மார்க்கம் தெரியாம இருந்தோம். Quran உக்கு தமிழ்நாட்டை என்னன்னு தெரியாம இருந்தோம். யாரை பார்த்தாலும் கலந்து இருந்தோம். வாரத்துக்கு ஒரு தடவை தனியா போனா வீட்டுக்கு சண்டை வரும். அந்த மாதிரி நிலைமையில இருந்தோம். அந்த மக்களை பூரா என்ன செஞ்சோம்? இருபத்தஞ்சு வருஷமா பாடுபட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தோமா இல்லையா? கொண்டு வந்தோம். பாப்பா பிடிச்சுக்கோ.
இதை கொண்டு வந்த மக்களை திருப்பி இருட்டிலே தள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு சில கூட்டங்கள் என்ன செஞ்சாங்க, நிறைய எதிர்ப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, பாப்பா கையை வந்துருங்க, பிடிச்சிருங்க. ரைட், இந்த மந்திரம் வச்சுக்கோங்க, மந்திரம் வச்சுக்கோங்க. ஓகே, அண்ணே ஒன் டூ த்ரீ சொன்னோடனே மூணு சுத்து சுத்தணும், சரியா? சுத்து பாப்பா. ஒன், இல்ல தோசை சொல்லியா, இப்படி சுத்தணும். One two three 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 three. நல்லா படிக்கிற போங்க. ஏய், கையை பிடிச்சிருங்க, மூடிக்கங்க கருப்பு கொடிய. திருப்பி இருட்டிலே நம்மளை தள்ளா போயிடுவாங்க, தள்ளிடுவாங்க. இதுக்குள்ள கருப்பு கொடி வச்சிருக்கோம். இன்றல்ல என்றால் ஒரு நாள் நமது தமிழ்நாடு Thowheed ஜமாத் அமைப்பு இறையருளால் இது என்னங்க கூட்டம், இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு Thowheed ஜமாத்து கையில் வரும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் நமக்கு அருள் புரிவானாக. கருப்பு துணி எங்க புடிச்சு பாருங்க, பச்சை வேற பிடிக்கணும், அதை கீழே போட்டுதான் குடிச்சிட்டோமே. ஏன் அப்படி? ஆமா, அந்த கருப்பு கொடி இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வந்துட்டான். நமக்கு வந்து தெளிவு இல்லையா, திருப்பி இருட்டுக்குள்ள போனான்னு வச்சுக்கோங்க, நம்மளை கொண்டு போய் அட வச்சிருவாங்க. நான் செஞ்ச மேஜிக்லாம் ஒரு சில நிகழ்ச்சிக்கு விளக்கம் சொல்லுவேன், ஆனா இதுக்கு மட்டும் நான் சொல்லவே மாட்டேன், சரியா? ஏன்னு கேட்காதீங்க, சொல்லவே மாட்டேன், இந்த இதுக்கு மட்டும். ஓகே, பாருங்க. ரைட், இந்த பேப்பர் இல்லாம இந்தாங்க, பயப்படுறாங்க, லைட்டா குடிக்கணும். பயப்படுறா, இதா இருக்கா, கிரீனா பேப்பரா இருக்கா? ரைட், எடுத்துருவான். இந்தாங்க, இப்ப குடிங்க, குடிக்கணும், பயப்படாம குடிக்கணும், குடிங்க. சரி, போதுமா? விட்டுரு. ஏன் ஆவுன்றேனா, கொடுத்தது பச்சை பால், ஜீனியும் இல்ல, அதனால கேட்க அப்படி குடிக்கிறேன். இதே ஜீனி பால் குடிச்சோன்னு வச்சுக்கோங்க, நாலு Tamil பால் தான் இங்க எடுத்து குடிச்சிருப்பேன். ஏன்னா வீட்டுல அத்தா மக்களே சேர்த்து குடிக்கிறாங்கல்ல. சரி, இந்தா காசு வச்சிருக்கியா? காசு வச்சிருக்கியா? இல்லையா? இல்லாம ஏன்டா பாலை குடிச்சா? சரி, ரைட். இப்ப பாருங்க, வெறும் குழந்தை உங்களை காமிச்சோம். தம்பி இங்க வா, ரெண்டு கை மேல தூக்கு, சட்டையை தூக்கு, பயப்படக்கூடாது. ரைட், மேல பாருங்க, கீழே பார்த்தா வில்லங்கமாயிரும். மந்திரம் இல்ல, பூரா தந்திரம் தான். அஜரே ஜாவும் சொல்லு.
அஜ்ரே ஜாவு.
ஏய், சாவும் சொல்லக்கூடாதா? சாவும் பாருங்க. ஜாவ் சொல்லுங்க, ஜாவ் சொல்லு, ஜாவ் சொல்லு, திருப்பி சொல்லு.
अरे जाओ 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 जाओ।
சரி, ரைட். இப்ப பாருங்க, சரி, புலனை காமிக்கிறோமா உங்ககிட்ட? வெறும் புலன் தான். வாய் வழியா பாலை குடிச்சான், தொப்புள் வழியா வந்திருக்கு. கையா இருக்கா? இது வந்து ஒரு தந்திரம், எப்படி செஞ்சேன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். ரைட், அடுத்தது பாருங்க, தம்பி, எத்தனை முட்டைங்க அது? ஒண்ணு. மந்திரக்கோலை கீழே வச்சிரு. ஓகே, இப்படி இந்த கை எப்படி டைட்டா வச்சுக்கோ. ஐயா உடச்சிடக்கூடாது, ஓகேவா? ஒரு எம்டி பை, இந்த பைக்குள்ள ஏதாவது இருக்கா? இருக்கா இல்லையா? இல்ல. மந்திர கோல் வச்சிருக்கீங்க, இல்லைன்றீங்க வரீங்க. இப்படித்தான் நம்ம ஏமாத்தி போடுறாங்க. ரைட் தம்பி, இப்படி இருக்கட்டும். கையில எத்தனை முட்டை இருக்கு? ஒரு முட்டை இருக்கு. இதுல போட்டிருக்கேன். என் நிகழ்ச்சி நீங்க எதுக்குமே கை தட்டக்கூடாது, ஓகேவா? ரைட் தம்பி, கையெடு. அடுத்து ஒண்ணு, அடுத்து எத்தனை முட்டை? ரெண்டா மூணா? மூணா? ரெண்டு முட்டை உங்க கண்ணுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். இதுக்குள்ள ரெண்டு முட்டை இருக்கு. என் நிகழ்ச்சி நீங்க எதுக்குமே கை தட்ட வேணாம். இந்த முட்டை பறந்து போக போகுது, ஓகேவா? எங்க போக போகுதுன்னு எனக்கே தெரியாது, நான் சொல்லிடுவேன் உங்க கடைசியில. பறந்து போக போகுது. லேசா சின்ன பசங்க மட்டும் கை தட்டுங்க சொல்றப்ப, முடியாதவங்க முன்னாடி உட்காந்துருக்க முதுக கூட தட்டுங்க, தட்டுங்க பாப்பா. அஜரேட் ஆகுது. சத்தம் விடுங்க. அஜரேட் ஆகுது. போதும்டா. முட்டை விடிய விடிய உங்களுக்கு. இந்த அப்படி டைட்டா பிடிச்சு முட்டை குடு குடு. ஏய், இப்ப நான் உன் கையில தான் கொடுத்தேன் பையன். எங்கடா முட்டையா? பயப்படாதா, உன் முன்னாடி தானே கொடுத்தேன். பையன் என்ன விழுந்துருக்கணும்ல. இப்ப முட்டை எங்கன்னு தெரியணும். பிடிமத்தான் அப்படியா? அந்த முட்டை நீங்க யார்கிட்ட கொடுத்து வச்சிருக்கீங்க? யாரு பாக்கெட்ல இருக்கு? ஆம்பளை பாக்கெட் டவுசர் உட்காந்து பாரு, டவுசர் பாக்கெட்டை பாரு, பொம்பளை ஆளுக்கு மணியை பாருங்க, ஆம்பளை பேடு சட்டை பாக்கெட்டை பாருங்க. யார்கிட்ட இருக்கோ கொண்டாந்து கொடுத்துருங்க, இல்ல டம்முன்னு வெடிச்சிரும். யாரு பாக்கெட்ல இருக்கு வேகமா ஓடுவாங்க. இங்க வா. எப்படி இருந்துச்சு வந்த? என்ன இருந்துச்சு? பாக்கெட்ல இருந்துச்சா? ஏ, இன்னொரு முட்டை எங்க? உங்களோட முட்டை இருக்கா? உங்களோட எல்லாத்தையும் ஆடியன்ஸ் காமிச்சிருங்க. ஓகே, எப்படி வந்துச்சு? பாக்கெட்டா எங்க கண்டத்துல காமிச்சாரு, கையை இப்படி காமிடா. இங்க இருந்துச்சா? பாக்கெட்டா எங்க வச்சிருக்காங்க அன்னைக்கு? அந்த அளவுக்கு பாருங்க, சினிமா பார்த்து பேண்டெல்லாம் மாத்திட்டாங்க. இங்க இருக்கிற பாக்கெட்டை இங்க கொண்டாந்து வச்சுட்டாங்க. சரி, இது வந்து ஒரு தந்திரம். எப்படி செஞ்சேன்னு இப்ப நான் சொல்லிடுவேன் உங்ககிட்ட. தம்பி, உங்க முன்னாடி ரெண்டு கரண்டி வச்சிருக்கேன், ஓகேவா? கரண்டி வச்சிருக்கேன். அடுத்துட்டியா? அடுத்துட்டியா? நல்ல பையன். ரைட், இருக்கட்டும். தம்பி, நீ பின்னாடி போய் உட்காந்துக்கோ. பின்னாடி வர உட்காருங்க. இந்தாங்க, எத்தனை கரண்டி இருக்கு? ரெண்டு கரண்டி கொடுத்துருக்கேன். ஒரு எம்டி துணி. இந்த துணியில ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்ல, வெறும் துணிதான். தம்பி, உனக்கு எந்த கரண்டி பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கோ. ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டியா தம்பி? இதை கையில வச்சிரு. இப்ப பாருங்க, வெறும் சாதாரண ஸ்பூனு. தாயத்தினா எத்தனையோ அற்புதங்கள் நடக்குது அது இதுன்றாங்க. தம்பி கத்தி எங்க?
அப்படியே கையில வச்சிருக்கல. என்னென்ன அற்புதங்கள் நடக்குதுன்றாங்க. ஒரு சின்ன அற்புதம் தாயத்தினால நிகழ்த்த முடியுமான்னு பாப்பா. தம்பி இந்த கரண்டியை வச்சுட்டேன், கழுத்துல தாயத்தை போட்டுக்கல, கையில கையில கட்டிக்கல, ரைட். தாயத்துக்கு சக்தி இருக்கானே பாத்துருமா? சத்தமா சொல்லு, பாத்துருவோம் சொல்லு.
பாத்திரம்.
ரைட், புடிச்சுக்கோ. இந்த தாயத்துக்கு சக்தி இருந்தா அப்துல் காதர் ஜிலானியே வாங்க வாங்க. ரைட், மலைச்சிட்டேன் இந்த ஸ்பூனை. இப்ப தாயத்துக்கு உங்க கையில கொடுத்துருக்கீங்க, சக்தி இருக்கா இல்லையான்னு பாத்துருவோமா? எடுத்து பாரு. அப்படியே கொடுத்த மாதிரி தான் இருக்கா? ரைட், இப்ப நேரம் நிமித்தியாச்சு. ரைட் தம்பி, இந்த கையில புடிச்சுக்கோ. இப்ப தாயத்துக்கு சக்தி இருக்கா? இருக்கா இல்லையா? இருந்துச்சுன்னா அந்த உள்ள கொடுத்த ஸ்பூன் வேற ஏதாவது மாறி இருக்கணும்ல, மாறி இருக்கா இல்லையா? இல்ல. சரி ரைட், இப்ப பாரு, ஒரு முழு ஸ்பூனை திருப்பி கையில வச்சு கொடுத்துட்டேன், கீழே கிடக்கட்டும். தாயத்தை கழட்டியாச்சு. அடுத்த ஒருத்தர் கழட்டிக்கிட்டே நிக்கிறேன், அடுத்து நம்ம அப்படின்னு சொல்லி பயப்படக்கூடாது. ரைட், இதோட நிறைய டைம் சேர்த்து வச்சுட்டாங்க. இப்ப பாருங்க, தாயத்துக்கு சக்தி இல்ல, பயப்படக்கூடாது. இப்ப இறைவா சக்தி இருக்கு. இந்த முழு கரண்டிய இப்படி உள்ள வச்சு கொடுத்துட்டேன் தம்பி, இப்படிங்க. இப்ப பாருங்க, புடிச்சுக்கோங்க, பயப்படக்கூடாது. இப்ப இந்த கரண்டி முழு கரண்டி இதே மாதிரி கொடுத்துட்டேன். அஜே ஜோ வளைஞ்சிருக்கா? தாயத்தை போட்டதால உனக்கு மேஜிக் வேலை செய்யல. இப்ப திறந்து பாரு, ஸ்பூன் அப்படியே இருக்கும் பாரு, இருக்கா இல்லையா மட்டும் பாரு எல்லாத்தையும். அடுத்தது பாருங்க, ஒரு சாதாரண ஒரு ஸ்டிக் வச்சிருக்கேன் கையில. தம்பி நேரம் புடிச்சுக்கோ அப்படியே. ஓ தாயத்தை கண்டு ஆ தாயத்துக்கு போடக்கூடாது, சரியா? ரைட். தாயத்துக்குலாம் ஒண்ணுமே சக்தி கிடையாது. உள்ள சினிமா தியேட்டர் டிக்கெட் தானே வச்சிருப்பாங்க, எதுவும் இருக்குன்னு நினைக்காதீங்க. சினிமா தியேட்டர் டிக்கெட்டு, விழுகாத லேண்ட் சீட்டு, இதைத்தான் வச்சிருப்பாங்க. இதுக்கு ஒரு பட்டை அழுக்கு பட்டு ஆறு மாசம் போட்டாலே நமக்கு நோய் வந்துடும், சரியா? ஒரு ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க கையில. மூசா நபி காலத்துல பாத்திருப்பீங்க, ஈசா நபி காலத்துல ஃபிரௌனுடைய மன்னர்கிட்ட வந்து ஃபிரௌன் தெரிஞ்சா Quran Hadhees நிறைய படிச்சிருப்பீங்க. அவன்கிட்ட ஒரு சில மந்திரவாதிகள் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் கைத்தடியை தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரியான நிகழ்ச்சி. அந்த கைத்தடி வந்து உண்மையிலே பாம்பு போல் தோற்றம் அளித்தது, பாம்பு போல் தோற்றம் அளித்ததுன்னு சொல்லி Quran ல ஒரு வசனம் இருக்கு, பாத்திருப்பீங்க. அது எப்படி அழைச்சிருக்கும் அப்படின்றத நீங்க பார்க்க போறீங்க. தம்பி பயப்படக்கூடாது. மலை பாம்பு பாத்திருக்கியா? பார்த்ததே இல்ல. சரி ரைட், ஓகே. வெறும் துணிதான் இப்படி நல்லா மூடிட்டோம். துணி பத்தல அப்படித்தானே? சரி, இதை தூக்கி போட்டுருவோம். நல்லா மூடிக்கிறோம். ஓகே தம்பி, சத்தம் விடாம இருக்கணும், சரியா? கையை லூசு விடு கொஞ்சம், அப்படியே டைட்டா போட்டு லூசு விடு. ரைட் ரைட் சைடு கையை லூசு விடு, லூசு விடு, லூசு விடு. இந்த கையை லூசு விடு, இந்த கையை லூசு விடு, புடிச்சுக்கோ. இந்த கையை விட்டுரு, இந்த கையை லூசு விடுறா, லூசு விடுறா, லூசு விட்டுரு. ஆஹ் டைட்டா புடிச்சுங்க, டைட்டா புடிச்சுங்க. அப்ப கையில என்ன கொடுத்துருக்கேன்? வெறும் ஸ்டிக்கு கொடுத்துருக்கேன். என்ன கொடுத்துருக்கேன்? ஸ்டிக்கு கொடுத்துருக்கேன். அஜய் ஜோ அப்படியே காமிங்க. ஓகே, மேல பாரு, மேல பாருங்க, மேல பாரு. என்ன உங்களுக்கு பாம்பு? அந்த மந்திரவாதிகள் செஞ்சதெல்லாம் இது வெறும் கட்ட பாம்பு தான். தூக்கி போட்டுருவா. உண்மையிலே ஒரிஜினல் பாம்புனா ஓடி இருப்பாங்க எழுபது பேரு. கட்ட பாம்பு தான். அந்த சபையில செஞ்சு காமிச்சது மந்திரவாதிங்க மேஜிக் மேன்லாம் இருக்காங்க பாருங்க. இந்த கட்ட பாம்பை செட் பண்ணி அப்படி தூக்கி போட்டிருக்காங்க. அவருக்கு வந்து பாம்பு மாதிரி இந்த இறை தூதருக்கு தெரிஞ்சிருக்கு. உண்மையில என்ன செஞ்சாங்க, அல்லா என்ன செஞ்சாங்க, அவங்க கைத்தடியை போடுங்க அப்படின்னா ஒரிஜினல் பாம்பாவே மாறி இருக்கு. அந்த மந்திரவாதியை செய்யறப்பெல்லாம் இந்த மாதிரி கட்ட பாம்பு வச்சுக்கிட்டு தான் நம்மளை ஏமாத்த முடியுமே தவிர, உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி வெறும் தடியை தூக்கி போட்டவொடனே பாம்பை கொடுக்குறோம் பாக்குறோம். வெறும் தலையில இருந்து வாட்சி எடுத்து கொடுப்பாரு. ஏன்னா வெறும் தலையில இருந்து ஒரு பூசணிக்காய் எடுத்து வேண்டாம் வைப்பா, நீங்க கொடுக்க முடியாது. வாயில இருந்து ரிங்கு எடுப்பான், தங்க எடுப்பான். நம்ம ஆளுகளை போனோம்னு வச்சுக்கோங்க, ஏழு வழியில வாய்க்கு வந்து என்னென்ன ஊசி பாசி எல்லாமே எடுத்து கொடுப்பான். அவனை கூப்பிட்டு இங்க வா, ஒரு இருபத்தொரு இன்ச்சு கலர் TV வாய்க்கு வந்து எடுத்து காமி, கொடுக்க முடியாது. வாய்க்குள்ள அடங்குற பொருள் தான் வச்சு நம்மளை ஏமாத்துறேன். இது வந்து ஒரு தந்திரம் தான். கண்டிப்பா நான் இதுக்கு விளக்கம் சொல்லிடுவேன். இப்ப பாருங்க, எம்டி பை, இந்த பைக்ல ஏதாவது இருக்கா? ஒண்ணுமே இல்ல. அச்சரே ஜோ வா வா வா, உள்ள இருக்கா? ஒண்ணும் இல்ல. அச்சரே ஜோ வா, அச்சரே ஜோ வா. நைட்டு பூரா ஒரு பையனும் தூங்க மாட்டாங்க. அச்சரே ஜா வா வான்னு இருப்பாங்க. கடைசியில் சொல்லிடுவேன், அச்சரே ஜோ வா, அச்சரே ஜோ வா, அச்சரே ஜோ வா. எத்தனை வந்திருக்கு? ஆறு வந்திருக்கு. இது எப்படி செஞ்சேன்னு சொல்லிடுவேன் உங்கள்கிட்ட. ஆறு பாக்ஸ் இருக்கு, உள்ள ஒண்ணுமே இல்ல. ஆறு கண்ணாடி பெட்டி வந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்ப இதெல்லாம் எனக்கு சக்தி இருக்கு, இந்த மை வேலை இருக்கு, இந்த கரெக்டா இப்படிதான் அப்படிதான் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இது எப்படி செஞ்சேன்னா எல்லாத்திட்டையும் சொல்லிடக்கூடாது, ஓகேவா? இது உண்மையிலே கண்ணாடி பாக்ஸ் கிடையாது. பாக்குறதுக்கு கண்ணாடி பாக்ஸ் மாதிரி தெரியும். அப்படின்னு மடக்கிட்டு இப்படின்னு மடக்கிட்டு இப்படின்னு உள்ள வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புரியுதா? வந்த தம்பியை வரக்கூடாது, சரியா? வந்த தம்பியை வந்தியா? அப்பதான் வந்தியா நீ? ஜோ நில் நில். மேக்னட்டா எதுவுமே கிடையாது. கிளாஸ் ஆடுச்சா? ரைட், இதுக்கு தான் நான் முன்னாடியே விளக்க சொல்ல மாட்டேன், கடைசியில சொல்லுவேன். ரொம்ப தெளிவாயிட்டாங்க. தம்பி கலர் கொடுப்பியா? ரைட், வாயத்துறா. இந்த கலர் வேணா.
ரைட், இந்த புடி தம்பி. யார் நாட்டு கலர்? யார் நாட்டு கலர்? கோட்டை குப்பம் கலரா? கோட்டை குப்பத்துல இந்த கம்பெனி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கடல் தண்ணியவே காலி ஆக்கியிருப்பாங்க. தண்ணி கொஞ்சம் Tamil நாட்டுல வர்றதுக்கு காரணமே இவங்க தான். சரியா? யார் நாட்டு கலர்? நிறைய பேத்துக்கு தெரியல. கொக்கோ கோலா குடிப்பீங்களா தம்பி? ரைட்டு, நீங்க தான் குடிப்பீங்களாமா? ரைட். கொக்கோ கோலா அமெரிக்கா நாட்டு கம்பெனி. பேரிக்காங்களா? பேரிக்காண்டியா? அமெரிக்கா நாட்டு கம்பெனி. ஒரு இந்தியனா பிறந்துட்டு நம்ம அமெரிக்கா கலரை குடிக்கலாமா? குடிக்கலாமா? குடிக்க கூடாதாங்க? அமெரிக்கா கலரு இது உண்மையிலே கலரு கிடையாது, பூச்சி மருந்து. வேணா பாத்ரூம் கழுவ பிள்ளைகளை எல்லாம் வாங்கி ஊத்தி கழுவலாம். பேச பல்சு வாய்ஸ் பேசல. உண்மையிலே பூச்சி மருந்து நச்சுத்தன்மைகள் இருக்கு. உண்மையிலே தேசப்பட்டு எங்கிட்ட இருக்கு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவனுக்கெல்லாம் தேசப்பட்டு கிடையாது. உண்மையிலே யாருக்கு தெரியுமா தேசப்பட்டு இருக்கு? நடைமுறைப்படுத்தி காமிக்கணும். முஸ்லீம்களை சொல்லுங்க, இந்த கொக்கோ கோலா குடிக்காதவங்க எத்தனை பேர் கை தூக்க பார்ப்போம். எவ்வளவு பேர் குடிக்காம இருப்பீங்க? உண்மையிலே குடிக்காதவங்க கை தூக்க பார்ப்போம். குடிக்க மாட்டீங்கல்ல? குடிக்க மாட்டீங்கல்ல? குடிக்க மாட்டான். தேசபக்தி இதுதான். இதைத்தான் வந்து மனசுல காமிக்கணும். உண்மையிலே இந்திய இந்தியா விரும்புறது இதுதான். எங்க பார்த்து சொல்றாங்க, எங்க பார்த்து முஸ்லீம்களை பார்த்து தேசபக்தி சொல்லி நிறைய பேரு. இப்ப பாருங்க, இந்தியா இருப்போம், இந்திய பொருட்களை வாங்குவோம், அமெரிக்கா கலரை குடிக்க மாட்டோம். தம்பி இந்த அப்படி குடி, கையில குடி, குடிச்சுக்கோ. இந்த இப்ப குடிப்பியா? குடி. டேய், இப்பதான் நான் குடிக்க கூடாதுன்னு சொன்னேன். அவங்க வர்றாரு. ஓகே, இந்த அமெரிக்கா கலர் கொக்கோ கோலா கையில இருக்கு. தண்ணியா மாறிடுச்சா? தண்ணியா மாறிடுச்சு. இது எப்படி வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா சொல்லுங்களா, கலரா அயோடின் டிஞ்சர் ஒரு டிஞ்சர் இருக்கு, மெடிக்கல்ல கிடைக்கும். அடிக்கல் அயோடின் டிஞ்சரா ஐப்போ கலர்னு ஒரு கலர் இருக்கு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, இப்படி இப்படியா மாறிடும். இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக செஞ்சு காமிக்கிறோம். இது ஒரு தம்பி இருந்தா பாட்டில் கொண்டு போறாங்க கொண்டா. சரி, இந்த தம்பி, இது வந்து ஒரு டை. எத்தனை டை இருக்கு? நீல் நிக்கிறா? அட நீல் நிக்கல. மந்திரக்கோலை கூட மேல். இந்த மந்திரக்கோலை நீ வாங்க. மந்திரக்கோலை கூட மேல். மந்திரக்கோலை எப்படி விழுந்துருச்சா? இது வந்து ஒரு தந்தை இருந்தா. ஏய் அவசரப்படாதா, இருடா. வேற யாரும் தாயத்து போட்டிருக்கா? தாயத்து போட்ட தம்பி ஒரு டைம் வாங்க. வாடா வாடா தான் ஓடியா ஓடியா ஓடியா. டேய் இப்ப பாத்தீங்க, அவனை தூக்கி விடுங்க. தாயத்து போட்டுருக்கோம் மேல. ஏ உனக்கு பெட்டி தாயத்து தரண்டா, வாடா. பெட்டி தாயத்து வேற எவ்வளவு தாயத்து இருக்கு, உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. வாங்க. அப்படியே நில் அப்படின்னு நின்றுச்சு. விழு அப்படின்னாலே விழுந்துச்சு. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையா அந்த மந்திரக்கோளு அப்படின்னு நினைப்பீங்க. தம்பி கொஞ்சம் பேக்கல வா, சத்தம் இல்லாம இருக்கணும், வாயை கடிச்சு வச்சிருக்கீங்க. சரியா?
எப்படி தெரியுமா இருந்துச்சு? ஏன்னா சொல்லிட்டு போயிருவேன், வீட்டுல போய் துணியை போட்டு நில் நில் அப்படின்னு பாடி இருப்பாங்க. இதுக்குள்ள யமகா ஸ்கூட்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, Hero Honda Yamaha scooter China வந்து இதுக்குள்ள நான் வச்சிருக்கேன். புரியுதா? இப்படி தூக்கி நில் அப்படின்னா நிக்காது, நில் அப்படின்னா நிக்காது. என் ரைட் சைடு கையை பாத்தீங்கன்னா இது அப்படி திருப்பினு வச்சுக்கோங்களேன், இது இப்படி நிக்கும். புரியுதா? கவுத்துனா விழுங்க, நிமித்தினா நிக்கும். புரியுதா? இந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்ஸ் வச்சுதான் நம்மளை ஏமாத்துறாங்க. சரி, நேரம் கம்மியா இருக்கனால மேஜிக் செஞ்சதுக்கு ஒரு சில நிகழ்ச்சிக்கு விளக்கம் கொடுத்துட்டு போயிருவோம். உங்க முன்னாடி பாத்தீங்க, ரெண்டு முட்டையை முன்னாடி பைக்குள்ள போட்டேன். பைக்குள்ள போட்ட உடனே பைக்குள்ள போட்ட முட்டையை காணோம், ஆனா பறந்து போயிருச்சு. இதெல்லாம் தமிழ்நாடு Thowheed ஜமாத்து தான் எவன் ஏமாத்தினாலும் சொல்லுவான். அஸ்லாம் பாவன ஒரு அறக்கறிக்க இருந்தான், குளிக்கவே மாட்டேன். அவன் பண்ண ஆபரேஷன் எல்லாமே செஞ்சு காமிச்சான். இதே எந்த சுன்னத்துல் ஜமாத்துக்காரங்க செஞ்சு காமிச்சாங்களா? இந்த தர்காவாதிகளை செஞ்சு காமிச்சிருக்கானா? மக்களை எவன் ஏமாத்தினாலும் சரி, தமிழ்நாடு Thowheed ஜமாத்து தெளிவா விளக்கத்தை எடுத்து சொன்னோம். இப்ப பாத்தீங்க, ரெண்டு முட்டை பைக்குள்ள போட்டேன். இது எப்படி அந்த ரெண்டு முட்டை காணாம போச்சுன்னா, ஆரம்பத்திலேயே சத்தம் போடாம இருக்கணும். ஊசியை வச்சு நல்லா ஒரு ஓட்டை போட்டுறது. இந்த பக்கம் ஒரு ஓட்டை, இந்த பக்கம் ஒரு ஓட்டை. ஓட்டையை போட்டு இந்த முட்டையை நல்லா ஒரு ஆட்டாட்டி உறிஞ்சிட்டேன். வெள்ளை கருவு மஞ்சள் கருவையும் குடிச்சு விட்டேன். ஏற்கனவே இங்க வச்சு குடிச்சிட்டா இதுக்குள்ள என்ன இருக்கும்? வெறும் ஓடு தான் இருக்கும். ரைட். இதே மாதிரி ரெண்டு முட்டையும் செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்ப பைக்குல போட்ட முட்டை எங்கேயும் தெரியணுமா இல்லையா? பைக்குல போட்ட முட்டை எங்கேயுமே இல்ல. ஏன் கை தட்ட சொன்னேன்? வழங்குச்சா? கை தட்டும் போது மைக் சவுண்ட்ல கேட்கும். நான் வெறும் முட்டையை அப்படின்னு அமுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மைக் சவுண்ட்ல கேட்குமா கேட்காதா? அதனாலதான் உங்களை கை தட்ட சொன்னேன். புரிஞ்சா? காணா போன முட்டை அதுக்குள்ளே ஒரு பை இருக்கும். இருக்கா? தெரியுதா? இதுக்குள்ளே இருக்கு. இதுதான் தந்திரம். முட்டை அங்க இருந்து வந்துச்சு எப்படின்னு சொல்லி கேட்பீங்க, ஆச்சரியமா இருக்கும். ஏற்கனவே அந்த ரெண்டு பேர்கிட்ட நான் கொடுத்து கொடுத்து வச்சிருந்தேன். அடுத்தது பாத்தீங்க, ஒரு பையனை கூப்பிட்டோம், வாய் வழியா பாலை குடுறா அப்படின்னு. தம்பி எங்க முட்டை வச்சிருந்த தம்பி யாரு? கை தூக்கு. உன்னை கொடுத்து வச்சிருந்தா இல்லையா? மந்திரத்தினால வந்துச்சா? ஆமாவா? ஆ, உன்னை யாரு முட்டையை கொடுத்தா? நான் தானே கொடுத்தேன். என்ன சொல்லி கொடுத்தேன்? ஆஹ் கொண்டு வரேன்னு சொல்லி கொடுத்தேன். உண்மையிலே நான் அவனை கொடுத்து வச்சிருந்தேன். அவன் பாக்கெட்டுக்கு மேல வரல. அவன் நல்லா ஆக்ஷன் பண்ணேன். அண்ணே இங்கே இருந்துச்சுனே, அண்ணே இங்கே இருந்துச்சுனே அப்படின்னு சொல்லி. பரவாயில்ல. இப்ப பாத்தீங்க, வாய் வழியா குடிச்சான், தொப்புள் வழியா வந்துச்சு. உண்மையிலே அவனுக்கு தொப்புள் வழியா வரல. ஏற்கனவே பால் டப்பாக்குள்ள அந்த பாலை ஊத்தி வச்சிருந்தேன் நானு. முதல் உங்களோட புடவை காமிச்சேன். அப்படி காமிக்கும் போது ஏற்கனவே அந்த டப்பாவை கைக்குள்ள வச்சிருந்தேன் மடக்கி வச்சுக்கிட்டு அப்படின்னு அவங்க உடனே பால் வந்துச்சு. புரியுதா? உண்மையிலே அந்த தொப்புள் இருந்தா பால் வரல. இது ஒரு தந்திரம் தான். வா, ஏதாவது வந்திருக்கா? வா, ஒண்ணுமே வரல. அட வா, என்னங்க வந்திருக்கு? பத்தி ஸ்டாண்டா லிங்கம் வந்திருக்கு. லிங்கம் வந்திருக்கா? வாயிலிருந்து வயிற்று வழியா வாய் வழியா என்ன வரும் உங்களுக்கே தெரியும். வாமிட்டு தான் வரும். ஏன்னா வாய் வந்து லிங்கம் எடுத்து காமிக்கிற ஒரு கலர் TV எடுத்து காமிக்கிறா இன்னைக்கு வரைக்கும் அன்னை கேட்டுட்டு தான் இருக்காரு ஒவ்வொரு மேடையிலையும். ஏன்னா சின்ன சின்ன பொருளா எடுத்துக்கலாம், ஒரு TV எடுத்து காமிடா, ஒரு பூசணிக்காய் எடுத்து காமிடா, நம்பவே முடியாது. இதெல்லாம் வந்து மேஜிக் ஃபுல்லா வந்து தந்திரம் தானே தவிர மந்திரமே கிடையாது. இந்த மாதிரி மேஜிக் ரகசியங்களை செஞ்சு மந்திரவாதிகள் பூரா என்ன செய்யறாங்க, மந்திரம் சொல்லிக்கிட்டு மேஜிக் செய்யறவங்க போய் கத்துக்கிறாங்க. கத்துக்கிட்டு சின்ன சின்ன ஹேண்ட்ரிக்ஸ் வந்து என்ன செய்யறாங்க, செஞ்சு காமிச்சு மந்திரம் சொல்லி ஏமாத்தி சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி நீங்க செஞ்சேன்னா கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டேன். எப்படி புரியுதா? வாயில ஒண்ணுமே இல்லைன்ட்டேன், வா அப்படின்ட்டேன், திருப்பி வான்னு சொன்னேன். மூணாவது வா அப்படின்னு சொல்லும் போது இந்த கைக்குள்ள உள்ள லிங்கத்தை கொண்டு போய் வாய்க்குள்ள போட்டுருவேன் அப்படின்னு உடனே வாய்க்குள்ள வந்து லிங்கம் வர மாதிரி இருக்கும். ஏன் ஒரு போலீஸ் அதிகாரிகிட்ட வந்து அவர் செய்ய சொல்லுங்க பார்ப்போம், உண்மையிலே முடியாது. சப்பு சப்புன்னு கொடுத்துருவாங்க, நீ இப்படிதான் செய்யறது. அந்த அளவுக்கு இன்னைக்கு காவல்துறையில வந்து நல்லா தெளிவாயிட்டாங்க இறைவர்களால். ஓகே, கடைசி நிகழ்ச்சி அஜரே ஜாவன் சொன்னேன்ல, அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு போயிருவேன். ஜாவன் என்ன அர்த்தம் தெரியுமா? கிடையாது, தெரியாது. ரைட், நான் சொல்லிடுறேன். அஜரே ஜாவனா என்ன அர்த்தம்னு எனக்கே தெரியாது. ஆளுக்கு ஒரு பூவை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்படி கையை தூக்குங்க. ஒரு பூ தான் நினைக்கணும். எக்ஸ்ட்ரா தம்பி வில்லங்கமா நினைக்க கூடாதா? கேட்கறத வில்லங்கமா இருக்கு. எல்லாருமே நினைச்சுக்கோங்க, மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. ஒரு பூ, ஏதாவது ஒரு பூ நினைச்சுக்கோங்க, நினைச்சுக்கோங்க. கையை அப்படி கீழே வச்சுக்கோங்க. இந்த மந்திர கோல், இந்த கட்டை கிட்ட எதுக்குமே சக்தி கிடையாது. நான் எதுக்கு விளக்கம் சொல்ல மறந்துட்டேன். பாம்பு செஞ்சு காமிச்சேன் பாருங்க, அந்த காலத்துல செஞ்சு காமிச்சாங்களா பாம்பு மந்திரவாதிகள்ல. அது எப்படி செஞ்சாங்கன்னா, இந்த மாதிரி உள்ள ஸ்பிரிங் மாதிரி வச்சுக்கிடுவாங்க, கையில கை தட்டி வச்சுக்கிடுவாங்க. எப்படி அப்படின்னு விட்டவங்க அந்த ஸ்பிரிங் எப்படி இறங்கிருச்சா, அப்படியே கைக்குள்ள அடங்கிக்கிறோம் அப்படின்னு போட்ட உடனே பாம்பா மாறுச்சு. புரிஞ்சா? இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு தான் பண்ணுவாங்க தவிர மந்திரத்தினால எதுவுமே செய்ய முடியாது. மருத்துவத்தால குணப்படுத்தலாம். சரியா? ஆளுக்கு ஒரு பூ வச்சுட்டு கைக்குள்ள வச்சுருங்க. எல்லாருமே டக்கு டக்குன்னு நினைங்க. அண்ணே அப்படிலாம் நினைக்க கூடாதுண்ணே, கெட்ட பழக்கம். அப்படியே பூவை நினைச்சிட்டு கையை எல்லாரும் மேல தூக்குங்க. வீடியோ ரெக்கார்டு பண்ணணும், எவ்வளவு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு கணக்கு காமிக்கணும். அண்ணே நினைச்சுக்கங்க, நீங்களும் ரெண்டு பூ நினைக்க கூடாது, ஒரு பூ நினைச்சுக்கிட்டு கையை எல்லாருமே தூக்குங்கம்மா. உப்பு பருப்பு நினைக்க கூடாது, எந்த பூ வேணாலும் நினைச்சுக்கோங்க. ஏய் குஷ்பு நினைக்க கூடாதா? பாருங்க, கேட்கியா பாருங்க. டக்கு நினைங்க, நினைச்சுக்கிட்டு கையை இறுக்கமா மூடிக்கங்க எல்லாரும். செருப்ப ஆஹ் அப்படியே கையை மெதுவா திறங்க, யாரும் பாத்திரக்கூடாது. எல்லா மேஜிக்கையும் விளக்க வேணும்னா அந்த புக்ல இருக்கு, வாங்கி படிச்சுக்கோங்க. ரெடி? கையை திறங்க, பாத்துறாங்க கைய லேசா கையாட்டுங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.